சட்டப்பேரவையில் தமிழ்நாடு இடைக்கால பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படவிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பட்ஜெட்டில் மக்களுக்கான சிறப்பு அறிவிப்புகள் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவலுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தினி. நந்தினி, வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக ரீதி, தமிழக சட்டப்பேரவையில் இந்த ஆண்டு முதல் கூட்டம் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி தொடங்கியது. ஆளுநர் RN Ravi Tamil Nadu அரசின் உரையை வாசிக்காமல் பேரவையை விட்டு வெளியேறினார். இதையடுத்து ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். இதையடுத்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமானது. அதன் மீது விவாதம் 22ஆம் தேதி தொடங்கிய நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலுரைக்கு பிறகு தேதி குறிப்பிடாமல் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் 2026 மற்றும் 2027ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை 9:30 மணிக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். அதே போல வழக்கம் போல இந்த முறை காகிதம் இல்லாத பட்ஜெட்டாகவே தாக்கல் செய்யப்படுகிறது. குறிப்பாக பட்ஜெட் குறித்த தகவல் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் முன்னால் உள்ள சிறிய கணினியான டேபிள் மூலம் பார்த்து தெரிந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வழக்கமாக தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் ஒரு நிதியாண்டு முழுமையும் செய்யப்படும். ஆனால் இந்த முறை சட்டப்பேரவை தேர்தல் வருவதால் குறுகிய கால செலவுக்கான இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்படுகிறது. குறிப்பாக பொதுவாக இடைக்கால பட்ஜெட் என்றாலே தேர்தலை மனதில் வைத்து அதில் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படும். குறிப்பாக வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த முறை புதிய அறிவிப்புகள் இடம்பெறும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு தமிழக மக்கள் ஆர்வம் காட்டியும் வருகிறார்கள். அதாவது சிறுபான்மையினர் மக்களையும் இளைஞர்களையும் கவரும் வகையில் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கும் இடைக்கால பட்ஜெட் என்னென்ன புதிய அறிவிப்புகள் இடம்பெறப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள தமிழக மக்கள் இப்போதே ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ரிதி.